சிவாஜிக்கு மணிமண்டபம் கட்டியாச்சு, அடுத்தது பாலச்சந்தருக்கு சிலை வைப்பதுதான் பாக்கி. கலைஞர்களுக்கு உணர்ச்சி அதிகம் என்பார்கள். ஆனால் கடப்பாறையால் குத்தினால் கூட சில நேரம் அமைதியாக இருந்து விடுகிற விசித்திர குணம் கொண்டவர்களும் அதே கலைஞர்கள்தான். தேவைப்பட்ட நேரத்தில் அழுது கண்ணீர் வடிக்கும் இவர்கள் நமக்கு எதுக்குப்பா இதெல்லாம் என்று தோன்றினால் அங்கு அப்படி ஒரு விஷயம் நடப்பதாகவே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அண்மை கால உதாரணம் பாலச்சந்தரின் மறைவும் அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும். நீண்ட கால உதாரணம் சிவாஜியின் மணிமண்டபம். சிவாஜி இறந்து போன அதே வாரத்தில் கூடி இரங்கல் தெரிவித்த தமிழ் சினிமா அமைப்புகள் அப்போது போட்ட தீர்மானங்களில் ஒன்று சிவாஜிக்கு மணிமண்டபம் எழுப்ப வேண்டும் என்பது. ஆனால் இன்று வரை அதற்கான அடிக்கல் அல்ல, உடைந்த ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முன்வரவில்லை எவரும். இது அரசின் கடமை என்று அமைதியாக இருந்துவிட முடியாது. ஒரு மாபெரும் கலைஞனை கௌரவிக்க வேண்டியது அரசின் கடமைதான். ஆனால் அரசுக்கு அதை விடவும் பல கடமைகள் இருப்பதால் சிவாஜியை கலையுலக மாமேதை என்று கருதும் சினிமா இனம்தான் அந்த வேலையை செய்ய வேண்டும். பல நூறு கோடி சொத்துக்கள் வைத்திருக்கும் சிவாஜி ஃபேமிலி கூட ஒரு அரை கிரவுண்ட் நிலம் ஒதுக்கி அங்கு ஒரு சிலையையும் பூங்காவையும் அமைக்க முன்வரவில்லையே என்பதுதான் சிவாஜி ரசிகர்களின் உண்மையான கவலை. இதைதான் அரசும் செய்ய போகிறது. தமிழரின் ஒற்றுமையும் கடமை உணர்ச்சியும் நினைத்து எப்போதும் சிரிக்கும் அண்டை மாநிலத்துக்காரர்கள் இப்போது சிரிப்பார்கள். ஏன் தெரியுமா? இதே மண்ணில்தான் மறைந்தார் ஆந்திராவின் புகழ்பெற்ற நடிகர்களில் ஒருவரான சோபன் பாபு. அவருடைய குடும்பம் ஆந்திர அரசிடமோ தமிழக அரசிடமோ கையேந்தி நிற்கவில்லை. சோபன் பாபுவின் வீட்டருகே நெல்சன் மாணிக்கம் சாலையில் கம்பீரமாக அவருக்கு சொந்த செலவில் சிலை வைத்து விட்டார்கள். தினந்தோறும் அந்த சிலையை கழுவி தினமும் ஒரு புத்தம் புது மாலை அணிவித்து பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் இது ஒரு பாடமும் கூட. சரி, பாலச்சந்தருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பியிருக்கிறார்களே, அது நடக்குமா? நிச்சயம் நடக்கும். ஆனால் அது எப்போது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாதா? அதுவரைக்கும் ஒரு மாபெரும் கலைஞனின் புகழுக்கு மரியாதை செலுத்தாமல் இருப்பது அவரை கடவுளாகவும் கடவுளுக்கு மேலான குருவாகவும் கருதும் யாருக்கும் பெருமை அல்ல. தமிழ் திரையுலகில் பாலச்சந்தர் அறிமுகப்படுத்திய அற்புதமான கலைஞர்களின் பலர் இந்த செல்வ செழிப்போடு செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆளுக்கு ஒரு லட்சம் போட்டால் கூட கன்னியாகுமரி வள்ளுவரை மிஞ்சிய சிலை வைத்து விடலாம் பாலச்சந்தருக்கு. இதையெல்லாம் விட்டுவிட்டு வழக்கம் போல அறிக்கைகள், அப்ளிகேஷன் என்று பேட்டியையும் அறிக்கையும் கொடுத்து கொண்டிருப்பதால் சிவாஜியின் மணிமண்டபத்தையும் பாலச்சந்தரின் சிலையையும் அவரவர் மனதுக்குள் கட்டிக்கொண்டு வாழ வேண்டியதுதான்.